ஹாய் வணக்கம். எல்லா அன்புள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுடன் நான் தமிழிச்சி. இந்த சேனல் வந்து எனக்கு இல்லாமல் போய்விட்டது. மொன்றியல் தமிழ் என்றதை எடுத்து விட்டார்கள். அதன் காரணத்தால் இப்போது வந்து என்னுடைய தமிழிச்சி என்ற சேனல் வந்து துவங்கி இருக்கின்றேன். அதற்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் செய்யணும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு இன்றைக்கு வந்து நான் என்னென்னு செஞ்சேன்னா உங்களுக்கு சரக்கு கறி வைத்து காட்ட போகிறேன். அது எப்படி என்று சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஒரு மிக்சி எடுத்துட்டு அதில் கா கரண்டி மிளகு, கா கரண்டி மஞ்சள், 2 கரண்டி மல்லித்தூள், 1 கரண்டி சீரகம். உங்களுக்கு விரும்பினா மிளகாய் போடலாம். அது குழந்தை பெற்றவர்கள் என்று சொன்னால் ஒரு மிளகாய் 2 மிளகாய் பாவிக்கலாம். அதோட 10 ஊர் வெங்காயம் போட்டிங்களென்றால் நல்ல டேஸ்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் அரைவாசி வெங்காயத்தை நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். இதில் வந்து உள்ளி ஒரு 10 உள்ளி எல்லாமாக போட்டு மிக்சியில் அரையுங்கள். உங்களுக்கு விரும்பினால் உங்கள்கிட்ட அம்மி இருந்தால், கூடுதலாக வெளிநாடுகளில் அம்மி இருக்கின்றன, கடைகளில் இருக்கின்றன, அம்மி வாங்கி கொண்டு வைத்தீர்கள் என்றால் குழந்தை பெற்றவர்களுக்கு அரைத்து அம்மியில் கொடுத்தால் நன்றாக இருக்கும். இப்போது வந்து ஒரு மண் சட்டி வைத்து விட்டு அதில் வந்து நல்லெண்ணெயில் வந்து நீங்கள் தாளித்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிடுவது என்று சொன்னால் பச்சை மிளகாய் போடுங்கள். இதுக்கு தாளினம் வந்து கடுகு வந்து வெடிக்கட்டும். ஒரு கா கரண்டி கடுகு, கா கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு காக்கரண்டி வெந்தயம், வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் சின்ன சின்னதாக வெட்டி வைத்திருக்கணும். ஊர் வெங்காயம் போட்டு சமைத்தீர்கள்னு சொன்னால் நல்ல டேஸ்டாக இருக்கும். சோற்றோடு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். ஒரு ரெட் கணக்கு வரணும். அத்தோட உங்களுக்கு தேவையான கருவேப்பிலை போடலாம். எல்லாத்தையும் ஒரு கொஞ்சத்துக்கு வதக்க வேணும். வதக்கிய பிறகு ஒரு தேசிக்காய் அளவு புளி, அதை வந்து நன்றாக கரைக்க வேண்டும்.
இப்போ நாங்கள் வச்சிருக்கின்ற அரைத்த கூட்டை நன்றாக விட வேண்டும், சட்டிக்குள் விட வேண்டும். விட்டு விட்டு அந்த மிக்சியில் இருக்கின்ற மிச்ச கூட்டை தண்ணி விட்டு நன்றாக கரைக்க வேண்டும். கரைத்தெடுத்து அதையும் விட வேண்டும். இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி அதையும் சேர்த்து விட வேண்டும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. சீரக அரைக்கிறது வந்து பத்திகத்தூள் நல்லா திக்காக இருக்கணும். அதன் காரணத்தால் கொஞ்சம் தண்ணியாக விட வேணும். எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் நன்றாக மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு தேவையென்றால் கொஞ்சம் புளி விடணும். இப்போ என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் கோகனட் பால் விடலாம், அல்லது தேங்காயை வந்து துருவி அரைத்து கொள்ளலாம். தேவையான உப்பு போட்டு கொள்ளலாம். பத்திய கறிக்கு நீங்கள் வந்து குழந்தை பெற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிளகாயை குறைத்து கொள்ளுங்கள். மிளகாய் போடவே வேண்டாம், அது நல்லது. மிளகாய் போடாமல் சமைத்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் வயிறை சுட்டுவிடும். அதன் காரணத்தால் மிளகாய் போடாதீர்கள். இது வீட்டு தேவைக்கு வந்தபடியால் நான் வீட்டு தேவைக்கு வந்து இப்போ சாப்பிட்றதுக்காண்டி செய்கின்றேன். உடம்பு சரியில்லை என்னோட பிள்ளைகளுக்கு, அப்போ அதற்காண்டி செய்தேன். நான் கொஞ்சம் கோகனட் பவுடர் அல்லது தேங்காய் துருவி அதில் புளிந்த பால் இருந்தாலும் போடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு இப்போ நான் சீலா மீன் வாங்கி வச்சுருக்கேன். சீலா மீன் தான் நல்ல டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். அதில் நல்ல தசைப்பிடிப்பு இருக்கின்றது சீலா மீனில். அப்போ சீலா மீன் தான் இதுக்கு வந்து இந்த சரக்கு கறிக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். பாறை மீன் தான் கூடுதலாக குழந்தை பிறந்த பெண்களுக்கு பாறை மீன் தான் சரக்கு கறியாக வைப்பார்கள். எங்கண்டே அம்மம்மா அப்படித்தான் செய்கிறவா, எங்கண்டே அம்மாவும் அப்படித்தான் செய்கிறவே. ஆனால் வெளிநாடுகளில் அம்மா மார் இல்லாதவர்களுக்கு இந்த சரக்கு கறி நன்றாக இருக்கும். பாருங்க எப்படி வந்துட்டண்டு. நல்ல தண்ணியாக வைக்கக்கூடாது, நல்ல திக்காகத்தான் வைக்கணும் சரக்கு கறி. இப்போ பாருங்க எப்படி வந்துட்டேன்னு சொல்லி இதை வந்து குழந்தை பெற்றவர்கள் என்று சொன்னால் இடியப்பத்துடன் கொடுக்கலாம், குத்தரிசி சோத்துடன் கொடுக்கலாம், புட்டோட சாப்பிடலாம். பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து சோத்துடன் கொடுக்கலாம்.
பிள்ளைகளுக்கு, சுகமில்லாதவர்களுக்கு, உடம்பு சரியில்லாதவர்களுக்கு, முறிந்தவர்களுக்கு, கால்கை முறிந்தவர்களுக்கு, அப்படி என்று இருக்கிறவர்களுக்கு சரத்துக்கறி வைத்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் உடம்புல உள்ள புண்ணுகளை வந்து ஆற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.